அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போரில் முழு அளவு ஒரு யுத்தம், ஒரு உலக மகா யுத்தம் போல் நடந்து கொண்டிருக்கிறது. அது பற்றின தகவல்களை நமது வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்கிறோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை நாம் இங்கே இடம்பெறச் செய்கிறோம். உலகம் முழுவதும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக பெரிய போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். ஃப்ரீ ஃப்ரீ பாலஸ்தீன் ஒரு கூக்குரலை நீங்கள் இணையதளத்தில் அதிகமாக பார்ப்பீர்கள். இந்த ஃப்ரீ பாலஸ்தீன் என்ற ஸ்லோகன், என்ற முழக்கம் ஆன்டி செமஸ்டிக், அதனால தடை செய்யப்படும். யாராவது ஃப்ரீ பாலஸ்தீனுங்கிற வார்த்தையை அமெரிக்காவினுடைய எந்த மூலையில் உச்சரித்தாலும் அது தேச விரோத குற்றமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அந்த சட்டம் இங்கே இப்போ நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ட்ரம்ப்புக்கும் எலோன் மஸ்குக்கும் இடையில சண்டை வந்தது உங்களுக்கு தெரியும். ட்ரம்பை விட பெரிய ரவுடியாக இருப்பான் போல தெரியுது எலோன் மஸ்கு. அவன் என்ன செய்கிறான், ட்ரம்ப் வந்து வாங்கின நன்கொடையில் நன்கொடை வாங்கினதும் கொடுத்ததும் இந்த இளம் இந்த பெண் குழந்தைகளை, இளம் குழந்தைகளில் எல்லா ஆண்களையும் பெண்களையும் மிஸ்யூஸ் பண்ணுற ஒரு முக்கியமான புள்ளிக்கு இவருக்கும் நெருங்கின தொடர்பு இருக்குது. இவனை எல்லாருமே ஒழுக்கத்தில் ஒழுங்காக இருக்க மாட்டான்னு போல தெரியுது. எல்லாம் நாசமாக போனவங்களாக தான் இருக்கான். அப்போ அந்த இவனுக்கு இதுக்கு தொடர்பு இருக்கிறதுனால இவன் பிரசிடெண்ட் பதவிக்கு, குடியரசுத் தலைவர் பதவிக்கு அருகே அருகதையற்றவன். இவனை பதவியிலிருந்து, ட்ரம்பை பதவியிலிருந்து நீக்கணும்னு நேரடியாக இறங்கிட்டான். நேற்று வரைக்கும் ரெண்டு பேரும் டிக் ஃப்ரெண்ட்ஸு. இவனுக்கு அலுவலகத்தில் போய் எண்பதாயிரம் பேரை பதவியிலிருந்து நீக்கி அதை கட் பண்ணு இதை கட் பண்ணுன்னு சொன்னால் இப்போ ரெண்டு பேருக்கும் இடையில மிகப்பெரிய விரிசல். அதனால் ட்ரம்பை பதவியிலிருந்து மீட்கிற வேலையை அவன் செய்வான் போல தெரியுது. அவன் இப்போ அவன் தான் அதிகமாக பணம் கொடுத்துருக்கான் ட்ரம்ப்புக்கு எலெக்ஷன் நேரத்தில், அதிகமாக பிரச்சாரமும் செய்திருக்கான். எலோன் மஸ்கை ஒரு பெரிய ஆளாக காட்டி, அதானியை விட ஒரு பெரிய ஆளாக காட்டி அங்கே எலெக்ஷன்லாம் நடந்திருக்கு. இப்போ அவனே வேட்டு வைக்கிறான். அடுத்தால இந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு போட்ட சட்டத்தை நேற்று ஒரு இதை இல்லைன்னு சொன்னான்னா, இப்போ இன்னொரு சகோதரியை கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டி ரூபா மாரியா என்ற ஒரு சகோதரியை அவ பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தன்னுடைய இணையதளத்தில் பதிவுகளை போட்டால், மக்களை ஒன்று திரட்டினால், போராட்டங்களை நடத்தினால் என்பதற்காக யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியா அவளை டிஸ்மிஸ் பண்ணிருக்கு. அவள் உடனே ஒரு லாசூட்டை தயார் பண்ணி கோர்ட்டுக்கு போயிருக்கா. நாளைக்கு நாளை கழிச்சு கோர்ட்டை அவளை வெளியே தள்ளினது செல்லாதுன்னு சொல்லும். அடுத்தது ட்ரம்ப் வந்து அசோசியேட்டட் ப்ரெஸ்ஸுக்கு மேலே ஒரு தடையை போட்டிருந்தான். ஏன்னா ட்ரம்ப் வந்து இப்போ மெக்சிகோவை நான் இணைச்சிட்டேன், அதனால் வந்து அமெரிக்கன் மெக்சிகோன்னு சொல்லணும்னு அதை அசோசியேட்டட் ப்ரெஸ் வந்து என்ன சொல்லியிருக்கு, கல்ஃப் ஆஃப் அமே மெக்சிகோன்னு சொல்லியிருக்கு. அதை கல்ஃப் ஆஃப் அமெரிக்கான்னு சொல்லணுமா? அதை சொல்லாததுக்கு அதுக்கு தடை. இப்போ நேற்று கோர்ட்டில் வந்து உன் தடை செல்லும்னு சொல்லிட்டான். அடுத்தது ஒரு புது மிசிலை ஈரான் கண்டுபிடிச்சிருக்கு, காசம் பஷீர் மிசில். இது அமெரிக்காவுக்காக தயாரிக்கப்பட்டது. அமெரிக்கா நேற்று ட்ரம்ப் சொல்லியிருக்கான், என்ரிச்மெண்ட்டு, அதாவது யுரேனியம் என்ரிச்மெண்ட்டு உனக்கு ஒன்றும் ஃபண்டமெண்டல் ரைட்டு கிடையாதுன்னு காமினி அப்பா சொல்லியிருக்காரு. அது எங்களை அடிப்படை உரிமை, வந்து பார் என்று சொல்லிட்டாரு. ஆனால் அங்கே இருக்கிறவன் ஒரு தொடர்நடிங்கி ஒரு என்ன ஒரு பலாஸ்டிக் மிசில் இஸ்ரேலை தாக்குவதற்கு தயாராக இருக்கிறதுன்னு காமினி அப்பா சொல்லார். இவன் பயன்படுத்துவானா என்னன்னு தெரியல. ஆனால் மூன்று பழி வாங்குதல் இருக்கிறது, அது எந்த நேரமும் நடைபெறும் என சொல்லுகிறார்கள். சில இராணுவ நோக்கர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இதை எப்போ பயன்படுத்துவான்னா ஈரான் ஹூத்திஸோடைய தாக்குதல் நல்ல நல்ல பொருளாதார இழப்பை நடத்தி ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. காசாக்குள்ளால இஸ்ரேல் இராணுவம் பெரிய அளவில் அழிஞ்சிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் விட்டு பார்த்து இஸ்ரேல் திக்குமுக்காக்கிடும் போது ஒரே அடியாக அடிச்சு முடிச்சிடணும் அப்படின்னு இஸ்ரே ஈரான் தன்னுடைய இலக்கை வைத்திருக்கிறது. அது இப்போ கடத்திருக்கக்கூடிய கடத்தி வச்சிருக்கக்கூடிய தகவல்கள், ஈரான் இஸ்ரேல் வந்து அணு ஆயுதத்துக்கு பக்கம் நெருங்குமே ஆனால் அதை சொல்லாமல் கொள்ளாமல் அதற்கு பக்கத்தில் நின்ற அதனுடைய எல்லா அணு உலைகளையும் தாக்க முடியும் என்ற நிலையை இப்பொழுது ஈரான் ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போ கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய மிசிலும் இதற்காகவே ஸ்டேபிள் பண்ணப்பட்டிருக்கிறது என்று இராணுவ நோக்கர்கள் சொல்கிறார்கள். லெபனானில் உள்ள இறங்கி இஸ்ரேல் அடிக்கிறான். ஹிஸ்புல்லா ஒன்றும் முடியுமில்லை. அந்த என்ன செய்ய இப்போ என்ன நடக்குதுன்னா, இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் இஸ்ரேல் வந்து சதர்ன் லெபனானில், தெற்கு லெபனானில், அது அவ்வளவும் இந்த ஹிஸ்புல்லாவுடைய மக்கள் வாழக்கூடிய பகுதி. அவங்க இப்போ முடிஞ்சு அங்கே நடந்த லோக்கல் பாடி எலெக்ஷன்லாம் ஜெயிச்சிட்டாங்க. அந்த மக்களை இஸ்ரேல் தாக்கும்போது பார்த்துக்கிட்டு இருக்கிறான். யுனைடெட் நேஷன்ஸில் இருந்து போயிருக்க டெம்பரரி பீஸ் கீப்பர்ஸ் இவங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று அந்த மக்கள் அவர்களுக்கு எதிராக போராடி இருக்கிறார்கள். இப்போ ஹிஸ்புல்லா என்ன செய்ய போகுதுங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. அது தேர்தலில் ஜெயித்த பிறகும் அந்த இடம் பாதுகாப்பு இல்லை. அந்த இடத்த பாதுகாப்பு கொடுப்பதற்கு லெபனான் அரசாங்கம் தயாராக இல்லை. பெய்ரூத்தில் தாக்குறான், அதுக்கே அறிக்கை விட்டுட்டு தான் இருக்கிறான். அதனால் ஹிஸ்புல்லா அதுக்கு மானசூடு சொர்ணம் இருந்தால் யுத்தத்துக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது பிரான்ஸோடைய ஃபாரின் மினிஸ்டர் நாங்கள் வந்து ஃப்ரீ தனி பாலஸ்தீன ஸ்டேட்டை அங்கீகரிக்கணும்னு அறிவிச்சிட்டாரு.
அமெரிக்காவில் உள்ள எல்லா பல்கலைக்கழகங்கள்லையும் நேற்று பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. இன்று அமெரிக்கா, நாளை அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் இந்த பில் வருது. ஃப்ரீ பாலஸ்தீன் என்பது சட்டவிரோத குற்றம், அதுக்காக சட்டத்துக்கு சட்டத்தில் குற்றம், அதற்காக சிறைபிடிக்கப்படுவீர்கள் என்று. இப்போ ஈரான் வந்து திரும்ப ஒரு சென்டர் ஸ்டேஜுக்கு வந்துட்டு இஸ்ரேலினுடைய அணு ஆயுதங்கள் கேள்விக்குறியா இருக்கு. அதனால இந்த பாலஸ்தீன் மீட்பு போர் பல வேறு டைமென்ஷனுக்கு போகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இணைந்திருங்கள், அந்தந்த டெவலப்மெண்ட்ஸும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.